Good morning friends. Last time வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தோட்டத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் போயிட்டு ஹார்வெஸ்டிங் பண்ணலான்ட்டு, அதாவது அறுவடை பண்ணலான்னு மிளகாலாம் கொஞ்சம் வளர்ந்துருந்துச்சி, அதான் எடுக்கலான்ட்டு போனேன். கொஞ்சம் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசு பெருசாக இருக்குது, நிறையா கிடக்கு. கொஞ்சம் தேவைக்கு கொஞ்சம் எடுத்தேன். அது இன்னும் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது வேறு. நிறையா மிளகா இன்னும் இருக்குது. அதுக்கப்புறம் தக்காளி பிடுங்கலான்னு பார்த்தேன். தக்காளி காய்ச்சிருக்கு, ஆனால் அந்த ரெட் கலர் ஆகலை, இன்னும் பழுக்கலை, பழுக்காமல் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கியை பார்த்தீங்களா, இது வந்து லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன் போன வீடியோவில் வந்து விதைக்கி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போ நல்லாவே பெருசாக இருக்குது. அதை விதைக்கி தான் வச்சுருக்கேன், அது பிடுங்கலை. ஆனால் மித்த முள்ளங்கியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து அதுவும் இன்னும் விளைச்சலுக்கு வரல சரியானபடி. நல்லா வளர்ந்துருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணி பார்க்கணும் உள்ளே எத்தனை இருக்குன்ட்டு. ஸோ அது அப்போ பண்ணுறப்ப அது ஒரு வீடியோ போடுவோம் நம்ம. அடுத்து தக்காளி இன்னொரு இடத்துல பார்த்தேன், அதுக்குள்ளேயும் எதுவும் பழம் இருக்குமான்ட்டு. எல்லாம் காய் தான் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, பழுத்துரும் கூடிய விரைவில். அது தேறி தான் இருக்குது, நல்லா நல்லா தேறி இருக்குது. எல்லாம் நல்லா நிறையா காய்ச்சிருக்கு தக்காளி, ஆனால் இன்னும் பழுக்கலை, அரைப்பழமாக கூட ஆகலை. அதே மாதிரி உருளைக்கிழங்கு பூத்துருக்கு. உருளைக்கிழங்கு நடவு பண்ணியிருந்தோம், அது இன்னும் பிடுங்கலை, அது இன்னும் டைம் ஆகலை. அது டைம் ஆனோன்னு தான் அதை பிடுங்கணும். மிளகா செடியெல்லாம் பார்த்திங்கன்னா காய்ச்சி சாஞ்சிருச்சு, அதுவே வெயிட்டு தாங்க முடியாமல். கம்பு வச்சுருந்தேன், இருந்தாலும் அதுலேருந்து சாஞ்சிருச்சு, திரும்ப எடுத்து அதை வச்சு நிமித்தி விடணும். அப்புறம் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா என் உயரத்துக்கு மேலே வந்துருச்சு. இப்போ வெண்டைக்காய் பறித்தேன், தேவைக்கு என்ன ரொம்ப தேவைப்படாது, அதனால் சும்மா எவ்வளோ தேவைப்படுமோ பறிக்கிறது. மிச்சதெல்லாம் முத்திருச்சு, முத்தி கீழே இதாயிருச்சு. நல்லா பெரிய பெரிய வெண்டைக்காவாக இருக்குது, பச்சை கலர் வெண்டைக்காய் நல்லா நிறையா காய்ச்சிருக்கு வெண்டைக்காய். எடுத்து நம்ம எவ்வளோ தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆனால் நிறையா கிடக்கு. ஒரு பாவக்காய் எதுவும் கிடக்கான்னு பார்க்கலான்ட்டு போனேன். அது லாஸ்ட் டைம் ஒன்று பெருசு இருந்துச்சு, இப்போ சின்னமாக இப்போ தான் பிஞ்சு விட ஆரம்பிக்குது.
பார்த்தேன், தேடி பார்த்தா அங்கே உள்ள வேலிக்கு உள்ளே ஒன்று கிடக்கு பெருசாக. அதை அப்புறமாட்டி தான் மெதுவாக பறித்து அந்த கம்பி வேலி வழியாக எடுக்கணும் அந்த பாவக்காவை. இவர் தான் நம்ம நண்பர். இவரோட தான் சேர்ந்து இந்த இது பண்ணுறது, ரெண்டு பேரும் தான். இவர் வந்து இங்கே என்னோட வேலை பார்க்குறாரு. இது நான் ஏற்கனவே போட்ட உருளைக்கிழங்கு விதை போட்டிருந்தேன் ஏற்கனவே. அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கொத்தி போடுவோம். அப்புறம் இன்னொரு இடத்துல பாவக்காய் பந்தல் போட்டிருந்தோம். அதில் போய் தேடி பார்த்தேன் எதுவும் கிடக்குதான்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய பாவக்காய் உள்ளே கிடக்குது. உள்ளே போய் அதுவும் கிடக்குது. சரியான பாவக்காய் பார்த்தீங்களா, செம்ம பெருசு. இதுதான் அந்த பந்தல். ஃபுல்லாக ஏறி இருக்கு கொடி பாவக்காய். இதுக்குள்ளே எத்தனை கிடக்குன்னு ஒவ்வொன்றா தேடி பார்த்தா தான் தெரியும் போல், சரியாக தெரியாது போல். அவ்வளோ இருண்டு போச்சு அப்படியே. சரியான பாவக்காய் சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்குது. அப்புறம் பிஞ்சு விட்டுருக்கு பாவக்காய் அந்த பந்தல்ல பார்த்தீங்கன்னா. இது இங்கிட்டு வெளியில் தெரியுது, உள்ளே எத்தனை கிடக்குன்னு தெரியல வேற. பார்த்தா தான் தெரியும். அந்த பாருங்கள், மேலே வேலியில் ஒன்று கிடந்துச்சு. வேலியில் ரெண்டு கிடக்கு ஜோடியாக பெருசாக, பார்த்தீங்கன்னா தெரியும். இது முள்ளங்கி விதை போட்டது முளைச்சிருக்குது. இது இப்போ தான் போட்டு ஒரு மாதம் கூட ஆகலை. இது நம்ம உருளைக்கிழங்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அது நடவு பண்ணது தான். இன்னும் அது பறிக்கலை. அது பறிக்கிறப்போ ஒரு வீடியோ போடுறேன், எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு எடுத்து காட்டுறேன் உருளைக்கிழங்கு. ஆனால் நல்லா இருக்குது செடி அப்படின்னு பார்ப்போம். மல்லித்தழை கொஞ்சம் என்ன போட்டிருந்தது முளைச்சிருக்குது. அப்புறம் நம்ம அவரைக்காய் தான் காய்ச்சிருக்கு. பூத்துட்டும் காய்ச்சிட்டும் நிறையா கிடக்கு அவரைக்காய். இது வெண்டைக்காய் பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா வெண்டைக்காய். சரியான உயரம். ஆனால் ரெண்டு ஆள் மட்டும் அதுக்கு மேலே வளர்ந்துருச்சு. எப்படியும் ஒரு ஆள் மட்டத்தை தாண்டி இருக்கும் கண்டிப்பாக. மேலே தான் ஹைட் இருக்கும். நம்ம ஆள் நம்ம ஹெல்ப் பண்ணுவாப்புல இந்த இதுக்கு. அவரை நானும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறது.